வயித்த வலின்னு அஜரத்துல போற, அவர் என்ன பண்ணணும்? வயித்த வலினா டாக்டர் போப்பான்னு சொல்லணும். அல்லது இன்னென்ன துவா ஓதுப்பா, அல்லாட்ட கேளுப்பா, குர்ஆன் அல்ஹம்து சூரா ஓது, குல் ஹுவல்லாஹ் சூரா ஓது, அல்லாட்ட சிவாவை கேளு, அல்ஹிபில் பாஸ் ரப்பனா அல்லாஹு மஸ்பி அந்த ஷாபி லா சிஃபா இல்லா சிஃபாவுக்குன்னு துவா செய்யி. இது சொல்லி தர்ற அஜரத்துடைய வேலை. இவர் என்ன பண்றாரு? அஜரத்துல போன உடனே அவர் கணக்கு போடுறாரு. என்ன கணக்கு போட்டு பார்த்துவிட்டு அது வந்து ஏழு சைத்தான் பிடிச்சிருக்குது, வேப்ப மருந்து பை புளிய மருந்து பையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விரட்டணும், உனக்கு சரிப்பட்டு வராது, நான் ஒரு தாயத்து போடுறேன், அதை தோல்ல கட்டிக்க, இல்ல இடுப்புல கட்டிக்க, அல்லது நான் தட்டுல எழுதி தரேன் கரைச்சு குடி, அது எழுதி தரேன் என்னத்தையோ அதை கரைச்சு குடிக்கணுமா, இதை கரைச்சு குடி, பதினோரு நாளைக்கு வந்து தட்டுல கரைச்சு குடி, நூத்தி ரூபா கொடுத்துரு. இதான் மார்க்கமா? இந்த அஜர்த்து எந்த குர்ஆன்ல இதை பார்த்தாரு? எந்த ஹதீஸ்ல இதை பார்த்தாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் இது மாதிரி கரைச்சு குடிக்க சொன்னாங்களா? எழுதி கரைச்சு குடிக்க சொன்னாங்க. எத்தனை நோயாளிகளை பார்க்க போயிருக்காங்க, போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோயாளிகளை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, அது ஹிபில் பாஸ ரப்பன்னாஸ், யா அல்லாஹ் இந்த நோயை நீக்கிரு, உன்னை தவிர யார் நோயை நீக்குவா, அறவே மிச்சம் இல்லாத நூறு சதவீதம் இந்த நோயை நீக்கி வச்சிரல்லா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளிக்கு துஆ செய்திருக்கிறார்கள். படுக்க செல்லும் பொழுது இரண்டு சூறாக்களை, பலக்கு நாசு போன்ற சூறாக்களை கையில ஓதி, வாயில ஓதி, கையில ஊதி, உடம்பு முழு தேய்த்து கொண்டு படுங்க, அதுல நோய் அண்டாது என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை அஜர்த்து சொல்லி தருவாரா? அவர் என்ன பண்றாரு? தாயத்து தட்டு தகடு வியாபாரம் இல்லையா, இதை கொண்டு கடையில மாட்டு. அஜர்த்து வியாபாரம் பாருங்களேங்க, ஒரு பிரேமல அலும செம்பு தகடுல எழுதி என்ன இருக்குங்கிறீங்க, வெறும் நம்பர் தான் இருக்கு. அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு முன்னூத்தி இருபத்தி ஏழு நானூத்தி முப்பத்தி நாலு நம்பர் பிடிச்சிருப்பாரு. இன்னும் சில தாயத்துக்களை சினிமா டிக்கெட் லாட்டரி டிக்கெட் உள்ள இருக்கும். அது என்ன உங்களுக்கு என்ன தெரியும்? உள்ள சொல்லி விடுறதானே. நாகூர்ல வாங்கிட்டு வந்து தாயத்தை நான் குறைச்சி பார்த்தா bus ticket town bus ticket வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி எழுதி வைக்கட்டுமே, அல்லாஹ்வுடைய வசனத்தை எழுதி வைக்கட்டுமே, இதை எழுதி மாட்டிக்கொள்ளலாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? தடுத்தாங்க. சொல்லலாம் பரவாயில்ல. மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான். அஷ்ரகனா ஷிர்க் வச்சுட்டான், இணை கற்பிச்சு விட்டான், ரெண்டு அல்லான்னு சொல்லிட்டான் அர்த்தம். நீ எப்ப தாயத்தை போட்டுக்கிட்டியோ தொங்க விட்டியோ நீ வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு என்ன பண்றாருன்னா அது இஸ்லாத்தின் பெயர்ல செய்கிறார்.